ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை 10-6-2024. சூரிய உதயம் காலை 5:50, சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி மாலை 6:17 வரை உள்ளது. பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 11:37 வரை உள்ளது. பின்பு பூச நட்சத்திரம். யோகம் துருவம் மாலை 6:17 வரை உள்ளது. பிறகு வியாகாதம். கரணம் வணிசை அதிகாலை 5:57 வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் மாலை 6:17 வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கராசல் வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.